நம் இந்திய பாதுகாப்புத்துறை ஆபரேஷன் திரிசூல் என்ற பெயரில் முப்படைகளும் கூட்டாக மாபெரும் ராணுவ பயிற்சி செய்து வருகிறது. இது பற்றிய விவரங்களை இந்த வீடியோவில் முழுமையாக காணலாம். அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். திரிசூல் என்றால் மூன்று முனை ஆயுதம். இங்கே இந்திய ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை ஆகிய மூன்று பிரிவுகளின் ஒருங்கிணைந்த செயல்பாட்டு திறனை சோதிப்பதே இதன் முதன்மையான நோக்கம். சுமார் 30,000த்திற்கும் அதிகமான வீரர்கள் பங்கேற்கும் இந்த ஒத்திகையில் ரஃபேல், சுகோய் 30 MKI போர் விமானங்கள், T-90 டேங்கிகள், பிரம்மோஸ் ஏவுகணை அமைப்புகள் உள்ளிட்ட நவீன ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. சர்க்ரீக் மற்றும் கட்ச் பகுதிகளில் கவனம் செலுத்தப்படுகிறது. நிலம், கடல், வான்வெளியென பல்வேறு களங்களில் ஒரே நேரத்தில் பதிலடி கொடுக்கும் திறன் கள யதார்த்தத்துடன் ஒப்பிட்டு சோதிக்கப்படுகிறது. இந்த ஒத்திகையின் முக்கிய மந்திரமாக இருப்பது ஜெய், அதாவது ஜாயிண்ட்னஸ், ஆத்ம நிர்பர்தா, இனோவேஷன். உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட புதிய ஆயுதங்கள் களத்தில் பரிசோதிக்கப்பட்டு ஆத்ம நிர்பர் பாரத் வலிமையை பறைசாற்றுகின்றன. இந்தியா ஒத்திகை நடத்தும் போதெல்லாம் எதிரி நாடான பாகிஸ்தான் பதற்றமடைகிறது. இந்த முறையும் பாகிஸ்தான் தனது வான்வெளியின் சில பகுதிகளை தடை செய்து எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது. ஆபரேஷன் திரிசூல் எந்த அளவிற்கு அச்சுறுத்தும் சக்தி கொண்டது என்பதற்கு இதுவே ஒரு சான்று. பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் இந்தியாவின் பாதுகாப்பை சீண்டினால் புவியியல் மீண்டும் எழுதப்படும் என்று எச்சரித்ததன் பின்னணியில் இந்த திரிசூல் ஒத்திகையின் தயார்நிலை உறுதியாக நிற்கிறது. ஆபரேஷன் திரிசூல் வெறும் ராணுவ ஒத்திகை அல்ல, இது இந்தியாவின் உறுதி, வீரம் மற்றும் தற்காப்பு தயார்நிலை ஆகியவற்றை உலகுக்கு உரக்கச் சொல்லும் ஒரு சக்தி வாய்ந்த அறிவிப்பு. இது ஒவ்வொரு இந்தியனையும் பெருமை கொள்ளச் செய்கிறது. நம் தாய்நாட்டை பாதுகாக்க முப்படைகளின் இந்த ஈடு இணையற்ற பலத்தை போற்றுவோம். ஜெய்ஹிந்த். நம் ராணுவ வீரர்களை கௌரவப்படுத்தும் விதமாக கமெண்டில் ஜெய்ஹிந்த் என பதிவிடவும். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி.